முதுகு வலியா மூட்டு வலியா கை கால் நீட்டி மடக்க இயலாமையா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுட்கால நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மா ஸ்பீசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இன்றைய தினம் சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மாவட்ட எம் ஜி சார்பாக மருத்துவனை சார்பாக ஆண்டு அம்மாவுடைய பிரதநளவிலை முன்னிட்டு சுமார் ஏழு நூறு பேர் ரத்ததானம் செய்ய உள்ளார்கள் முதற்கட்டமாக ஐம்பது பேர் ரத்தம் தானம் செய்கின்ற நிகழ்ச்சியை நான் துவக்கி வைத்திருக்கின்றேன் இன்றைக்கு ஒரே நேரத்தில் எழுநூறு பேர் ரத்தம் தானம் செய்கின்ற முதல் முகாம் இது அனைத்துமே அரசு மருத்துவமனையில் ஏழை எளியோர்களுக்கு ரத்தம் இல்லாதவர்களுக்கு இந்த ரத்த தானம் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழை உதவுகின்ற கட்சி என்பதை பல்வேறு காலகட்டங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம் இன்றைய அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்ற ஏழை நோயாளிகளுக்கு ரத்தம் கிடைப்பது மிகுந்த சிரமம் அந்த சிரமத்தை எண்ணி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு அவர்களாக முன்வந்து ரத்த தானம் செய்கின்றது நிகழ்ச்சி இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது வளர்ச்சி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெறுகின்ற அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும் அதெல்லாம் அங்கதான் பேச முடியும் அந்த கூட்டத்தில் அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க அங்க பேசுறதுக்கு பேச முடியாது எல்லாமே அங்கே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைப்போம் இதுதான் தமிழகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராய் விற்பனை அமோகம் நடைகிறது இந்த ஆத்தூர் கூட ஊடகத்திலேயும் பத்திரிகையிலேயும் வெளியில் வந்தது மிகுந்த வேதனை அளிக்கின்றது என்றைக்கு பலமுறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இந்த அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போதை நாட போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது போதைப்பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் கள்ளச்சாராய் விற்பனை தடுத்து நிறுத்த வேண்டும் இதையெல்லாம் வலியுறுத்திட்டு இருக்கிறோம் ஆனால் இந்த அரசாங்கம் முழுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்றது இந்த கள்ளச்சாராய் மரணம் இன்றைக்கு தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பது வேதனிக்கிறது அதுதான் தொடர்ந்து இருக்குது நீங்கள் தான் பத்திரிக்கை ஊடகத்தில் எது இருக்குதோ இல்லையோ பத்திரிகை ஊடகமோ இந்த பாலியல் வன்கொடுமை நடைபெறாத நாளே இல்லை அத்தனை உங்கள் பத்திரிகையிலையும் ஊடகத்தில் வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க ஆனால் இந்த அரசாங்கத்தில் மட்டும் தூய்மையான அரசாங்கம் நடத்துகிறோம் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்குது தமிழகத்தில் பாலியல் தான் சொல்றாங்க ஆனால் நேர்மாறா இருக்குது இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை இன்னைக்கு வேலையே பயிரமேற மாதிரி இன்றைக்கு ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது மிகுந்த வேதனை அளிக்கின்றது இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள் இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை ஆசிரியை நம்பித்தான் பள்ளிக்கு அனுப்புகின்றார்கள் ஆகவே அவர்கள் அந்த குழந்தைக்கு அரணாக இருக்க வேண்டும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் ஒரு பயிரை எப்படி வேலி பாதுகாக்கிறதோ அதே போல சிறுமைகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இன்றைக்கு ஆசிரியர் இருக்கிறது எல்லோ ஆசிரியரும் சொல்லல ஒரு சில ஆசிரியர் இப்படிப்பட்ட தவறான செய்தி ஈடுபடுறாங்க அதையெல்லாம் இனி இருக்கக்கூடாது இந்த அரசாங்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன் அதாவது அது வந்து முழுமையாக எனக்கு தெரியாது புரியுதுங்களா அவர் சில பேர் சமன் அனுப்பப்பட்டீங்கன்னு சொல்கிறாங்க ஊடகத்திலேயும் பத்திரிகைகள் வந்து செய்து வச்சு சொல்கிறாங்க அதனால் அதில் சில கேஸுகள் நடைமுறைகள் இருக்குது அது சரியாக தவறா என்பது முழுமையாக எனக்கு தெரியாது எல்லாமே காவல்துறை சட்ட ரீதியாக நடந்து கொள்ள வேண்டும் பாரபட்சமாக கூட ஆளு கட்சி எதிர்கட்சிகள் பாரப பாரபட்சமாக சட்டப்படி அவர்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வலியுறுத்தி

ஏங்க நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தோத்து மீத எதிர்கட்சி தான் நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி ஆனா சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சிங்கிறது அதிமுக வேற எந்த கட்சிக்கும் கிடையாது மக்கள் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு தான் அவள் பிரதான எதிர்க்கட்சி அந்த பிரதான எதிர்கட்சி தான் மக்களுடைய பிரச்சனையை சட்ட நீதியாக சொல்லும் மக்கள் இன்னைக்கு வாக்களித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளு கட்சி கட்சி வரும் அனைத்து ஊடகங்களுக்கும்